ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
கள்ளக்குறிச்சியில வந்து எப்படியா இருந்தாலும் மறைக்கிறதுக்கு தான் வரும். அது யார் வித்தாங்க யார் விற்காங்கிறது மறைக்கிறது தான் வரும். கடைசியில ஒரு ராமசாமியோ ஒரு கிருஷ்ணசாமியோ போய் மாட்டிப்பான். அவனுக்கு வந்து ஏதோ பணத்தை கொடுப்பாங்க, அவன் தான் நான் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினேன்னு கதை விடுவாங்கிறது தான். கோவிலினுடைய நிலங்களை நான் இத்தனை மீட்டேன்னு சொல்ல தெரிஞ்ச சேகர்பாபு ஐயாவால் யாரிடமிருந்து மீட்டேங்கிறத உங்களுக்கு சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா அதை எக்ஸ்போஸ் பண்ணா பெரிய அளவில் இவங்க நம்பி இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்குங்கிறது வந்து அடிபடும். கள்ளக்குறிச்சியில் இப்படி ஒரு தவறு நடக்குதுன்னு ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியலன்னு கம்யூனிஸ்ட் தலைவர் பேசுனதை நம்ம பார்த்தோம்.
பார்த்து
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது சிபிஐ கொடுத்தா தான் கரெக்டுங்கிறது வந்து நீதிமன்றம் நியாயமா எடுத்து பண்ணுது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், யார் விசாரிச்சாலும் உண்மைதான் வெளில வரும். மறைக்கிற வேலையை தான் இவங்கெல்லாம் பண்ணுவாங்க. சிபிஐ தானே 2G விசாரிச்சது அப்படிங்கிற கதைக்குள்ளெல்லாம் நான் வர விரும்பல. ஏன்னா மறைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா மத்தியில காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் அதை பண்ணிச்சு, இங்கேயும் பண்ணிச்சு. அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு தெரியாதா? பாக்கெட்ல கொண்டு வந்து கொடுத்துருக்கான் சார். சாராய கடைனா ஏதோ ராத்திரி உட்காந்துக்கிட்டு 12 மணிக்கு மேல நெருப்பெல்லாம் வச்சுக்கிட்டு காய்ச்சுவாங்க, போய் நம்ம குடிச்சிட்டு வருவோம் அப்படிங்கிற விஷயம் இல்லாம ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டமாவே அது நடந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கொலிஜியம் சிஸ்டம்னு சொல்லப்படுகின்ற அவர்கள் அவர்களாக நீதிபதிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இதுல அரசியல்வாதிக்கோ மத்திய அரசுக்கோ சம்பந்தம் இருக்காதுங்கிற ஒரு சிஸ்டம் இன்னைக்கு இருக்கு பாருங்க. இதை மோடி அவர்களால் ஒழிக்க முடியாது.
அந்த வெஸ்ட் பெங்கால் சம்பவத்திலையும் CBI விசாரணை தான் கொடுத்திருந்தாங்க. இன்ன வரைக்கும் அந்த கேஸ்ல என்ன ஆச்சுன்றதே தெரியல.
வெஸ்ட் பெங்கால் விஷயத்துல
நீங்க சென்னை அண்ணா நகர் சிறுமிலையும் சரி, உச்ச நீதிமன்றம் ஒரு SIT form பண்ண சொன்னாங்க. அந்த SIT இன்ன வரைக்கும் தமிழக அரசாங்கம் ஃபார்ம் பண்ணாங்களா இல்லையான்றது இன்னும் தெரியல.
சிபிஐக்கு போறதை திமுகவால தடுக்க முடியாது, நம்பர் 1. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல இருக்கக்கூடிய உண்மை குற்றவாளிகள் வெளிப்படுவாங்க. என் பொண்ணு அந்த பார்த்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். திகவும் திமுகவை சார்ந்தவர்களும் ஒருத்தரை கட்டம் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா 40 இடத்துல அவங்க வந்து அந்த புகாரை கொடுத்து உங்களை அலைய விட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய சார்ஜ் ஷீட் மாதிரி அதை கொண்டு போய் என்னவோ தமிழ்நாடே உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ணி, இதுக்கு நடுவில் நிறைய பெண்கள்லாம் இருப்பாங்க. காலையில் கொஞ்சமாக சாராயம் அடிப்பாங்க, அப்புறம் சாயங்காலத்துக்கு மேலே நல்ல சாராயம் அடிச்சிருவாங்க. அவங்கெல்லாம் வந்து செருப்பு கூட்டு அடிப்பாங்க. அந்த கலாட்டெல்லாம் ரோட்ல நடக்கும்.
அதானிங்கிறவர் ஒரு வணிகர். எனக்கு அவரை பத்தி என்ன கவலை? இப்போ ஒருத்தர் வயரை திருடினார் தமிழ்நாட்டுல, அந்த வயரை திருடினவருக்கு எதிராக நான் போராட்டம் நடத்தணும், நியாயமான ஒரு விஷயம் தானே. அவர் வயரை திருடினாரு, பிஎஸ்என்எலுக்கு நஷ்டம் ஏற்படுத்தினாரு.
ஆம்.
எங்க நடக்குது அது? அவர் ஒரு வணிகர். அவர் எம்பியா எம்எல்ஏவா இந்தி பேசி கீசி ஓட்டு வாங்கிடுவாரா, அதெல்லாம் பத்தி எனக்கு கவலை இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராயம் தொடர்பாக கடந்த நவம்பர் 20ஆம் தேதி வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சிபிசிஐடி கிட்ட இருந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. நேற்றைய தினம் தமிழக அரசாங்கம் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. முதற்கட்டமாக உங்கள் கருத்துனா?
கள்ளக்குறிச்சி சிபிஐக்கு போறதுல வந்து திமுகவுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. ஏன்னா என்னதான் கள்ளக்குறிச்சிங்கிறது வெறும் கள்ளச்சாராயம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னாலும் அது மிகப்பெரிய ட்ரேடு. அந்த ட்ரேடு வந்து அந்த அந்த வியாபாரம் வந்து நிறைய பேரை வெளியில கொண்டு வந்துடும் சிபிஐக்கு போகிறதுனால. நான் பொதுவாக ஒன்று சொல்லுவேன், ஒரு போலீஸ் விசாரணையோ சிபிசிஐடி விசாரணையோ அல்லது சிபிஐ விசாரணையோ, விசாரணை விசாரணையாக இருக்கும், நேர்மையாக தான் இருக்கும், ஒழுங்காக தகவல்களை கொடுப்பாங்க. யார் பண்ணாலும் ஒரு ஏட்டு போய் விசாரிச்சுட்டு வந்தால் கூட கரெக்டாக தான் தகவல் கொடுப்பார். மறைக்கிற வேலையை தான் மாநில அரசோ மத்திய அரசோ செய்யும். மத்திய அரசு காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தது.
ஆனால் பொதுமக்களுக்கு வந்து காவல்துறை தான் விசாரிக்கலைன்ற கோணத்தில் அவங்க பார்ப்பாங்க.
இல்லை, முதல் கட்டம் எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் முதல் கட்டம் காவல்துறை தான் விசாரிச்சாகணும். ஃபர்ஸ்ட் நேராக சிபிசிஐடிக்கே போகாது. எப்போதுமே அந்த ஊர் காவல்துறை, அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை தான் அதை விசாரிச்சாகணும். இதுல மறைப்பதற்கு, இதுல வந்து நான் ஏன் இவங்க மறைக்கிறாங்க அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அது வந்து கள்ளச்சாராயம், இல்லிசிட் ட்ரேடு, அதாவது அதிகாரப்பூர்வமாக வரி கட்டி வருகின்ற ஒரு வியாபாரம் அல்ல. அதனால அதுல சம்பந்தப்பட்டவங்களை மறைக்கிறதுங்கிறது வந்து யதார்த்தமாவே நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒப்பீட்டுக்காக சொல்லலை. கோவிலினுடைய நிலங்களை நான் இத்தனை மீட்டேன்னு சொல்ல தெரிஞ்ச சேகர்பாபு ஐயாவால யாரிடமிருந்து மீட்டேங்கிறத உங்களுக்கு சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா அதை எக்ஸ்போஸ் பண்ணா பெரிய அளவுல இவங்க நம்பி இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்குங்கிறது வந்து அடிபடும். அது வந்து நேர்மையான ஒரு விஷயம். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கள்ளக்குறிச்சியில வந்து எப்படியா இருந்தாலும் மறைக்கிறதுக்கு தான் வரும். அது யார் வித்தாங்க யார் விற்காங்கிறது மறைக்கிறது தான் வரும். கடைசியில ஒரு ராமசாமியோ ஒரு கிருஷ்ணசாமியோ போய் மாட்டிப்பான். அவனுக்கு வந்து ஏதோ பணத்தை கொடுப்பாங்க, அவன் தான் நான் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினேன்னு கதை விடுவாங்கிறது தான் யதார்த்தமாகவே நடக்கும் பெரிய விஷயத்துல கூட. ஆனா இவங்க உடனே 27 லட்சம் ரூபாய், 10 லட்சம் திமுக, 10 லட்சம் தமிழக அரசு, 6 லட்சம் எடப்பாடி ஐயா, 1 லட்சம் அண்ணாமலை கொடுத்தாருங்கிற அந்த ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 27 லட்சம் அப்படின்னு கொடுத்தது எல்லாமே மூடி மறைப்பதற்கு தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது சிபிசிஐடிக்கு போனாலே ஒரு மாற்றம் வரணும். ஆனா சிபிசிஐடிக்கு போயும் மாற்றம் வரல. அதை பற்றி யாரும் பேசல. அதை பற்றி ஸ்டாலின் ஐயாவுக்கே தெரியல. கள்ளக்குறிச்சியில் இப்படி ஒரு தவறு நடக்குதுன்னு ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியலன்னு கம்யூனிஸ்ட் தலைவர் பேசுனதை நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது சிபிஐ கொடுத்தா தான் கரெக்டுங்கிறது வந்து நீதிமன்றம் நியாயமா எடுத்து பண்ணுது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், யார் விசாரிச்சாலும் உண்மைதான் வெளில வரும். மறைக்கிற வேலையை தான் இவங்கெல்லாம் பண்ணுவாங்க.
அது நீதிமன்றம் எடுத்த பண்ணால இங்க இருக்கிற பாமக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் நீதிமன்றத்துக்கு போயிட்டு எங்களுக்கு CBI விசாரணை கொடுங்கன்றத வலியுறுத்தியிருந்தாங்கல்ல.
ஆமா, CBI விசாரணையை இன்னைக்கு நாமளுமே கேட்போம் அப்படின்னா எதுக்கு கேட்போம்னா, அந்த மறைக்கிற வேலை வெளில வரும். நீங்க வேரை வெளில எடுத்தா தான், ஒரு தவறு நடக்குது அப்படின்னு சொன்னா அதனுடைய வேர்களை வெளில எடுத்தா தான் நல்லது. விழுதுகளை எடுத்து பிரயோஜனமே கிடையாது. சோ அந்த வேரை எடுக்கணும் அப்படின்னா சிபிஐக்கு தான் வரணும். உடனே நீங்க கேட்கலாம், சிபிஐ தானே 2G விசாரிச்சது அப்படிங்கிற கதைக்குள்ளெல்லாம் நான் வர விரும்பல. ஏன்னா மறைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா மத்தியில காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் அதை பண்ணிச்சு, இங்கேயும் பண்ணிச்சு. கள்ளக்குறிச்சியில உண்மையை சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் திமுகக்கு இல்லைங்கிறது தெள்ள தெளிவான விஷயம். ஒரு உதாரணம், இவ்வளவு பெரிய பணத்தை அந்த குடும்பத்துக்கு 72 குடும்பம் 27 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பணம் கொடுக்கறதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுங்கிறது வந்து தப்பு. அதே இவங்க போய் இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்து இல்ல இது சிபிசிஐடியில தான் நிக்கணும்னு சொன்னா அது நிக்காது, அந்த வழக்கு நிக்காது, தாமதிக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாம். ஆனால் உறுதியாக அதுல வந்து நல்ல விசாரணை தான் நடக்கும். சிபிஐ கிட்ட போச்சுன்னா உண்மைகள் வெளில வரும். இப்போதைக்கு உங்களுக்கு உள்ள வந்திருக்க
இல்ல, உண்மைகள் வெளியே வரும் பட்சத்துல அது தண்டனையா மாறுமான்றத ஒரு கேள்வி.
தண்டனையை கண்டிப்பா மாறும். இப்ப இருக்கக்கூடிய தண்டனையை வந்து யாரோ ஒருத்தர் பண்ணிப்பாங்க. அதாவது அந்த நீ நான் தப்பு பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட நலம் விரும்பிகள் யாராவது போய் மாட்டுவாங்க, ஒரு 7 வருஷம் உள்ள இருப்பாங்க, வெளில வருவாங்க. அரசாங்கத்துக்கு இவ்வளவு பெரிய பண செலவு.
ஏன்னா பல வழக்குகளை CBI சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதோடய வந்து நிறுத்திடுறாங்க. எந்த ஒரு கன்விக்ஷனும் இல்லை
இல்ல CBI சார்ஜ் ஷீட் பண்ணிட்டு எங்க கொடுப்பாங்க? அப்ப நீதிமன்றம் தான் அதை எடுத்துட்டு பண்ணணும்.
நீதிமன்றத்தில் கொடுப்பாங்க.
நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய சௌரியம் என்னன்னா, நீதிமன்றம் நேர்மையாகத்தான் இருக்கு என்னால சொல்ல முடியும். பட் நீதிமன்றத்துக்கு நேரம் இல்லாம இருக்குங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இப்ப நீங்க தீபாவளிக்கு வந்து 1000 கவுண்டர் ஓபன் பண்றதுக்கு பதிலா சாராய கடைக்கு நீதிமன்றங்கள் தான் அதிகம் ஓபன் பண்ணப்படணும். ஏன்னா வக்கீல்கள் நிறைய பேர் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்க, அப்படி பண்ணப்படாமல் இருக்கு.
கோர்ட்டெல்லாம் வேற பாஜக எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஈகோட்டுங்கிறது வந்து ஏறத்தாழ நம்ம அதாலத் மாதிரி, அது வந்து டக்குன்னு முடியக்கூடிய ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருந்ததுன்னா ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. அதாவது ஒரு 3 சென்ட் பிரச்சனை, அதுக்கு வந்து 2 தலைமுறையா சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் வந்து லோக் அதாலத்துல முடிக்கிற மாதிரி ஈகோர்ட்ல முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஈகோட்டுங்கிறது 2020 அந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம் பிரதானமா வந்த ஒரு விஷயம்.
ஆமா,
அது வந்து ரொம்ப ஈஸி. ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 20, 30, 40, 50, 70 வழக்குகளை வந்து தீர்ப்பை நோக்கி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஈகோட்டால பண்ண முடியும். அதே இயல்பான நிஜ கோர்ட்டில் வந்து அதை பண்றதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப கம்மி. ஸோ அதையெல்லாம் பாஜக கொண்டு வரும், காலத்தின் கட்டாயம், அதெல்லாம் தன்னை போல நடந்துட்டு போட்டோம். ஆனால் உண்மை வெளியில வரணும்னு சொன்னா இதுல திமுக சம்பந்தப்பட்டவங்க தானே இருப்பாங்க. அப்படி திமுக சம்பந்தப்படாத இது ஒரு அதிமுக சம்பந்தப்பட்டவரா இருந்தா
அதுலயும் அன்புமணி அவர்கள் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. திமுக நிர்வாகிகளும் இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த விசாரணை CBI விசாரணை வந்தா மாட்டுவாங்க அப்படின்றதையும் சொல்றாரு.
கண்டிப்பா அங்க நீங்க அங்க நடந்ததே தெரியாதுங்கிற அளவுக்கு யார் இருக்க முடியும்? அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு தெரியாதா? பாக்கெட்ல கொண்டு வந்து கொடுத்துருக்கான் சார். சாராய கடைனா ஏதோ ராத்திரி உட்காந்துக்கிட்டு 12 மணிக்கு மேல நெருப்பெல்லாம் வச்சுக்கிட்டு காய்ச்சுவாங்க, போய் நம்ம குடிச்சிட்டு வருவோம் அப்படிங்கிற விஷயம் இல்லாம ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டமாவே அது நடந்திருக்கு. பால் பாக்கெட் மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு எம்எல்ஏக்கோ அல்லது கவுன்சிலருக்கோ அல்லது வார்டு சம்பந்தப்பட்டவங்களுக்கோ தெரியாம நடந்துடுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? கேள்வி கேட்பதற்கு திராணி இல்லாமலோ அல்லது கேள்வி கேட்பதினால் ஒரு பயம் வரும், என்னை வெட்டிடுவாங்க கொன்னுருவாங்க. ஏன்னா திமுகனா அதை தான் பண்ணும், ஒன்னா கதை விடும், இல்லைன்னா கதையை முடிச்சிடும். இதுதான் திமுக. அப்போ அதுக்கு பயந்துகிட்டு சகிச்சுட்டு கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் அது ஓப்பனா நடந்த ஒரு விஷயம். இதை பேசவே கூடாது, இது அப்படியே மூடி மறைச்சிடணும், இதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யாதீர்கள் அப்படிங்கிற இந்த கதையெல்லாம் நீங்க பண்றதா இருந்தா உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டு நீங்க அதை சொல்லுங்க, அப்ப நாம அதை ஏத்துக்கலாம். இப்ப வந்திருக்கிறதெல்லாம் பொய்யான ஆட்களா தான் இருப்பாங்க. ராமதாஸ் ஐயா பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா அதுல முதல்ல இருந்தே மது ஒழிப்புங்கிறத வந்து அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. திருமாவளவன் ஐயா மாதிரி விஜய் வர்றாரு மாநாடு போட போறாருங்கிறதுக்காக கபால்னு ஒரு மது விலக்கு அப்படிங்கிற கதையெல்லாம் ராமதாஸ் கிட்ட இல்லை. அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே அதுல தெளிவா இருந்தார். அன்புமணியும் அதே மாதிரிதான் தெளிவா இருந்தார். மருத்துவருங்கிற காரணத்துக்காக மட்டும் இல்லாம சமூக சீர்கேடு அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க அதை கொண்டு போனாங்க. அந்த விஷயத்துல இது சிபிஐக்கு போகிறது தான் நடக்கும். நீங்க தலையிட நின்றாலும் தமிழ்நாடு அரசு வந்து நாங்க சிபிசிஐடியிலே விசாரணை கொண்டு வரோம்னா பல ஆயிரம் கேள்விகளை கேட்பாங்க. நீதிமன்றம் வந்து பல ஆயிரம் கேள்விகளை கேட்கும். ஏன் இவ்வளவு நாளா இந்த இவங்களை அரெஸ்ட் பண்ணல, இதுக்கப்புறம் அதை நின்று போச்சா, அந்த குடும்பங்களுக்கு அந்த நிவாரணம் கொடுத்தீங்களா, அவங்க எங்க வாங்குறீங்கன்னு சொன்னாங்களா, ஒரே இடத்தில் வாங்கப்பட்டதா அல்லது மாவட்டம் பூரா பரவி இருந்ததா, இப்படி பல ஆயிரம் கேள்விகளை கேட்பாங்க. அதுக்கெல்லாம் சிபிசிஐடி கிட்ட பதிலே இருக்காது. சிபிஐ தைரியமா சொல்லிடும். ஏன்னா சிபிஐக்கு அந்த உள்குத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. சோ அந்த விதத்தில் இது சிபிஐக்கு தான் போகும், கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பொண்ணுகிட்ட சொல்லி வைப்பேன், ஒரு 10 வருஷத்துல தீர்ப்பு வந்துடும், நீ கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவேன். அது அதனுடைய பொண்ணுகிட்ட சொல்லிட்டு என் பேத்திக்கு தான் உண்மை தெரியும்னா அதை நானும் நீங்களும் தடுக்க முடியாது.
சரிங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த வெஸ்ட் பெங்கால் சம்பவத்திலையும் CBI விசாரணை தான் கொடுத்துருந்தாங்க. இன்ன வரைக்கும் அந்த கேஸ்ல என்ன ஆச்சுன்றதே தெரியல.
வெஸ்ட் பெங்கால் விஷயத்துல
நீங்க சென்னை அண்ணா நகர் சிறுமிலையும் சரி, உச்ச நீதிமன்றம் ஒரு SIT form பண்ண சொன்னாங்க. அந்த SIT இன்ன வரைக்கும் தமிழக அரசாங்கம் ஃபார்ம் பண்ணாங்களா இல்லையான்றது இன்னும் தெரியல.
மணிப்பூரை எடுத்துக்கோங்க. மணிப்பூருக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? அரசியல் மோடியை பார்த்து என்ன சொல்லுச்சு? நான் சொல்றது பிரச்சனை வந்த அந்த முதல் நாள் பாராளுமன்றத்தை தடுக்கிறதுக்காக இவங்க கொண்டு வந்தாங்க இல்லையா, பெகாசஸ், அதானி, இடன்பர்க் அப்படிலாம் கொண்டு வந்த மாதிரி மணிப்பூரை கொண்டு வந்தாங்க இல்லையா?
ஓகே.
அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? நீங்க பண்றீங்களா இல்ல நான் பண்ணட்டுமா?
நீங்க நீதியை நிலைநாட்டுறீங்களா இல்ல நான் நீதியை நிலைநாட்டுறேன், இப்படித்தான் பேசுனாங்க. கடைசியில என்னாச்சு? வரல. நான் அதுக்கு தான் சொன்னேன், என் பொண்ணுகிட்ட டைரியில எழுதி வைப்பேன், 10 வருஷம் கழிச்சு இந்த கேஸ்ல ஏதோ ஒரு தீர்வு வந்துச்சுன்னா பாத்துக்க, குறிச்சு வச்சுக்க அப்படின்னு.
அப்ப இங்க பாஜக அரசாங்கம் மக்களை ஏமாத்துதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
பாருங்க, நீங்க அரசு அப்படிங்கிறது வந்து அரசு மட்டும்தான், அரசு மந்திரிகள் அமைச்சர்கள் மட்டும்தான். நீதிமன்றமோ அல்லது சிபிஐயோ அல்லது மற்ற விஷயங்களோ, இப்ப எல்ஐசியில வந்து இந்தி கொண்டு வந்தாங்கன்னு சொல்றது வந்து பிஜேபிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். எல்ஐசிங்கிறது ஒரு அமைப்பு, அந்த அமைப்புல பிரதானமா இருக்கிறது எல்லாமே கம்யூனிஸ்ட் தான்.
அந்த அமைப்புல தவறு நடக்கிறது போது அது அரசாங்கம் தானே தட்டி கேட்க.
எல்லா தவறுகளுக்கும் மத்திய அரசு பொறுப்பேற்றுக்க முடியும். உங்க பர்சனா பிட் பாக்கெட் அடிச்சுட்டு நான் தப்பிச்சு ஓடி போயிட்டேன், உங்களை கொன்னும் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கும் மத்திய அரசை நீங்க குற்றம் சாட்டலாம், மாநில அரசை நீங்க குற்றம் சாட்டலாம். ஆனால் அந்த இயல்பு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நீதிமன்றம்ங்கிறது ஒரு தனி என்டிட்டி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கொலிஜியம் சிஸ்டம்னு சொல்லப்படுகின்ற அவர்கள் அவர்களாக நீதிபதிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இதுல அரசியல்வாதிக்கோ மத்திய அரசுக்கோ சம்பந்தம் இருக்காதுங்கிற ஒரு சிஸ்டம் இன்னைக்கு இருக்கு பாருங்க. இதை மோடி அவர்களால் ஒழிக்க முடியாது. அதுதான் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதனோட என்டிட்டி. காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் கைப்பாவைகளா யூஸ் பண்ணாங்கிறதுனால எல்லாமே மோடி சொன்னாதான் சிபிஐ கேட்கும், தேர்தல் ஆணையம் கேட்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நியாயமே இல்லை. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சில விஷயங்களை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கலாம், சில விஷயங்கள்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணலாம், அதுல அரசியல் வரலாம், நீதிமன்றமா இருக்கட்டும் அல்லது தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் தனியாக செயல்படுகின்றது தான் இதெல்லாம், நாம குழப்பிக்க கூடாது. சோ நாளைக்கு இதுல நீதிமன்றம் தாமதமான ஒரு தீர்ப்பு கொடுத்தது அப்படின்னு சொன்னால், சார்ஜ் செய்யப்பட்ட வழக்குகள்ல கூட நீதிமன்றம் இன்னும் அதை எடுத்துக்கொள்ளாமல் இருக்குன்னு சொன்னா, அந்த லிஸ்டிங் கேஸை இதை ஒவ்வொரு வாரமும் இந்தந்த கேஸை இந்தந்த நாள்ல இந்தந்த நீதிபதி கிட்ட போகும்னு சொல்லி ஒரு லிஸ்டிங் போடுறாங்க பாருங்க, அதுல நடக்கக்கூடிய ஒரு இயல்பான தவறு. அது காங்கிரஸா இருந்தாலும் மோடியா இருந்தாலும் இப்படித்தான் நீதிமன்றம் செயல்படும். அதை நீங்க போய் மாத்த முடியாது. முடிஞ்சா நீங்களும் உங்க டைரியில எழுதி கொடுங்க, உங்க பொண்ணோ உங்க பேத்தியோ கண்டிப்பா அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். ஆனா மறைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது. என்ன, இவங்களுக்கு 70 வயசு ஆனதுக்கு அப்புறம் ஜெயில போடுவாங்க. அந்த ஆள் அதை ஒரு பெரிய வரம் மாதிரி நினைச்சுப்பான். 70 வயசுல ஒருத்தனை கொண்டு போய் ஜெயில போட்டீங்கன்னா சாப்பாடெல்லாம் குறைஞ்சிரும், சுகர் குறைஞ்சிரும். 80ல செத்து போறவன் 90 வரைக்கும் வாழ்வான். சோ அவனுக்கு வரும். இந்த 70 வயசுக்கு மேலெல்லாம் இவங்களை தூக்கி கொண்டு போய் ஜெயில போட்டீங்கன்னா, பொன்முடி ஐயா எல்லாம் விட்டுருங்க, அவர் பாவம் உடம்பு சரியில்லாதனால அவனுக்கு பண்ண முடியல. செந்தில் பாலாஜி ஐயாவுக்கு இதய நோய், ஆனா மாரத்தான் ரேஸ்ல எல்லாம் போய் கலந்துக்கிறாரு. அந்த நகைச்சுவையெல்லாம் விட்டுருங்க. பொதுவாகவே இந்த தண்டனை அப்படிங்கறத ஒரு 20 வருடம் கழிச்சு 15 வருடம் கழிச்சு அப்படின்னு கொடுக்கறதுங்கிறது வந்து அவங்களுக்கு அது வரும். நிம்மதியா சிறையில போய் உட்காந்துருவாங்க, வீட்டு தொல்லை இருக்காது, எதுவுமே இருக்காது. என்ன பேரம்பேத்தியோட கொஞ்சம் முடியாது, அவ்வளவுதான்.
நீங்க சொல்றதை பார்த்தாக்க பொதுமக்கள் வந்து ஒரு நீதிக்காக வந்து பல வருஷங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும்ன்றத.
இந்த மாதிரியான நீதிகளுக்காக எங்கெல்லாம் வலிமை மிக்கவர்கள், பணம் மிக்கவர்கள், இந்த மாதிரி அராஜகம் பண்ணக்கூடிய ரவுடிஸ் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓகே.
காரணம் என்னன்னா, நீதிமன்றம்ங்கிறது சாட்சியின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுகிட்ட முறையான சாட்சிகள் வரலைனாலோ அல்லது அந்த சாட்சிகள் மறுதளித்ததோ அல்லது பிழை சாட்சிகளாக மாறிச்சுனாலோ நீதிமன்றத்தால ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்போ அந்த இடத்துல நீதிமன்றம் தவறான தீர்ப்பு தானே கொடுக்குது அப்படின்றத மக்கள் எடுத்துப்பாங்க.
தவறான தீர்ப்பு கொடுக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். என் முன்னாடி என்ன இருக்கோ அதுக்கு. இப்போ தோனிங்கிறவர் ஒரு அற்புதமான பேட்ஸ்மேன், ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இந்தியாவில் அவர் விளையாடுறாரு, ஸ்பின் பிச்சில் விளையாடுறாரு, ஃபாஸ்ட் பிச்சில் விளையாடுறாரு, அவர் ஆட்டம் மாறும். பாகிஸ்தான்ல விளையாடுறாரு, முதல் பாலே அவுட் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க களம் தான் உங்களுக்கு வந்து தோனியோடைய ஆட்டத்தையும் நிர்ணயிக்கும். அதை மீறி தோனிங்கிறவர் ஒரு பெரிய ஆளாருங்கிற மாதிரி அதை மீறி பிஜேபி வந்து தர்மத்தை நிலைநாட்டுது. இன்னைக்கும் நீதிமன்றம் வந்து ஒழுங்கா வேலை செய்யுது. ஏன்னா நம்ம சனாதனம், நம்ம சித்தாந்தம் அந்த மாதிரி அந்த மாதிரி. அதுக்காக தவறான தீர்ப்புகளை தான் அது கொடுக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு பேச்சுக்காகவே சொல்றேன். இது சரியான ஒப்பீடு இல்லைன்னாலும் நான் ஒரு பேச்சுக்காகவே சொல்றேன். பக்கத்து வீட்டு பொண்ணு ஓடி போச்சு, நமக்கு அது விமர்சனம், கதை, வருத்தம். அதுல இருந்து ஒரு நீதியை எடுத்து நம்ம வீட்டு பொண்ணுக்கு சொல்லலாம், பாத்தியா அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவுதான். நம்ம வீட்டு பொண்ணு ஓடி போச்சு. இப்ப அது அப்படியே டோட்டலா மாறிடும். முடிஞ்ச அளவுக்கு அமுத்திடுவோம், பெருசா பேச விட மாட்டோம், சமாளிச்சிருவோம், வீட்டை விட்டு வெளில வர மாட்டோம். சோ இது இந்த முரண்பாடை நாம பண்றோம் இல்லையா, இது சமுதாயத்துல பிரதிபலிக்கும். அதுக்காக நீதிமன்றம் கொடுக்கிற தீர்ப்பெல்லாம் தப்புன்னு சொல்லிடாதீங்க. ஒரு ஃபைல் கரெக்டான ப்ராசஸ்ல போகணும். அடிப்படை என்னன்னா, ஒரு நீரை நீங்கள் எந்த வழியில் கொண்டு வர்றீங்களோ, அது கூவத்துல கலந்துருச்சுன்னா அதனுடைய இது வேற, கங்கையில கலந்ததுன்னா அதனுடைய இது வேற, பே ஆஃப் பெங்கால்லயோ அல்லது இந்தியன் ஓஷன்லயோ, இப்ப நம்ம கர்நாடகால இருந்து போராடி கஷ்டப்பட்டு டிஎம்சி வாங்கிட்டு 30% தண்ணியை கொண்டு போய் இதுல கலக்கி விடுறோமே, அந்த மாதிரிதான் ஒரு விஷயத்தின் வழியை தான் நீங்க நிர்ணயிக்க முடியும். இது சிபிஐ கொண்டு போனா நல்லது, சிபிசிஐ கொண்டு போனாலே நல்லது, லோக்கல் போலீஸ் பண்ணாலே நல்லதுங்கிறது தான் நீங்க முடிவு பண்ண முடியுமே தவிர, நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் சாட்சிகள் மட்டும்தான் நிற்கும். அங்க கத்திக்கு பயந்தாலோ அல்லது ரவுடிசத்துக்கு பயந்துட்டாலோ அல்லது போதையில போய் மாட்டிக்கிட்டாலோ நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கு என்னால அரசியல் ரீதியாவே பல உதாரணங்களை சொல்ல முடியும். தீபக் தீபாவை வச்சுக்கிட்டு என்னால இதுக்கு உதாரணம் சொல்ல முடியும், அரசியல் ஆயிடும். அதனால இதுல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்பிக்கையை தளர விடாதீங்க. சிபிஐக்கு போறதை திமுகவால தடுக்க முடியாது, நம்பர் 1. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல இருக்கக்கூடிய உண்மை குற்றவாளிகள் வெளிப்படுவாங்க. என் பொண்ணு அதை பார்த்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் பேத்தி தான் அதை பார்க்கும்னா எனக்கு ரொம்ப வருத்தம்.
அடுத்து எச் ராஜா அவர்கள் மீதான அந்த தீர்ப்பு குறித்து கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். உச்ச நீதிமன்ற நீதிபதி அந்த கான்ஸ்டியூஷன் டே அன்னைக்கும் சொல்லியிருந்தாரு, பொதுமக்கள் வந்து நீதிமன்ற தீர்ப்பின் மீது விமர்சனம் வைக்கலாம், ஆனால் அந்த நீதிபதியின் மீதான உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுன்றதையும் அவர் பதிவு பண்ணியிருந்தார்.
உண்மை, அதுதான் உண்மை.
திரு ராஜா அவர்கள் மீதான வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு குறித்து நீங்க விமர்சன பார்வையா என்ன வைக்கிறீங்க?
இல்ல ராஜா அவர்கள் விஷயத்துல திகவும் திமுகவை சார்ந்தவர்களும் ஒருத்தரை கட்டம் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா 40 இடத்துல அவங்க வந்து அந்த புகாரை கொடுத்து உங்களை அலைய விட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய சார்ஜ் ஷீட் மாதிரி அதை கொண்டு போய் என்னவோ தமிழ்நாடே உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி, இதுக்கு நடுவில் நிறைய பெண்கள்லாம் இருப்பாங்க. காலையில கொஞ்சமா சாராயம் அடிப்பாங்க, அப்புறம் சாயங்காலத்துக்கு மேல நல்ல சாராயம் அடிச்சிருவாங்க. அவங்கெல்லாம் வந்து செருப்பு கூட்டு அடிப்பாங்க, அந்த கலாட்டெல்லாம் ரோட்ல நடக்கும். இப்படி செட் பண்ற வேலையை திகவும் திமுகவும் எப்போதுமே பண்ணும். ஒரு விஷயத்த நடந்துச்சுன்னா அது எப்போதுமே பண்ணும். குஷ்பு வந்து அந்த கற்பு சம்பந்தமான ஒரு விஷயம் பேசப்பட்ட போது ஜாக்பாட்டுங்கிற ஒரு நிகழ்ச்சி ஜெயா டிவியில பெரிய சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருந்தது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அவங்கள தெரு தெருவா அலைய விட்டதை நம்ம பார்த்திருக்கோம். அவங்க கருத்து தப்பு, ஆனால் தெரு தெருவா அலைய விட்டதை நம்ம பார்த்திருக்கோம். இதை வந்து ஆர்கனைஸ்டா பண்ணக்கூடிய வல்லமை வந்து திகவுக்கும் திமுகவுக்கும் உண்டு. சட்டத்தை கையில வச்சுக்கிட்டே கத்தி காட்டுற வேலை, பச்சையா சொல்றதா இருந்தா அந்த வேலையை பண்ணுவாங்க. அப்படித்தான் இதுவும் நடந்திருக்கு. எந்த இடத்திலும் ராஜா ஐயா வந்து நீதிபதியை குறை சாட்டி பேசல, நான் எதிர்கொள்வேன்னு சொன்னாரு. நான் அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, அவர் பாவம் காலையில போய் 200 ரூபாய் வாங்கி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, சார் ரொம்ப பதட்டத்துல இருக்கீங்களா, சார் ரொம்ப மன வருத்தமா இருக்கீங்களா அப்படிலாம் அவர் கேட்கிறாரு. பாவம், ஏன்னா அவருக்கு பாவம் சாயங்காலம் போய் அறிவாலயத்துல பதில் சொல்லணும். இல்லைன்னா மனுஷபுத்திரன் போன் பண்ணி கடிச்சிட்டாருன்னா ஒரு அரை மணி நேரம் பேசுவாராமா மனுஷபுத்திரன். ஒண்ணுமே பண்ண முடியாது, உங்களால பதிலும் சொல்ல முடியாது. நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், கேள்விப்பட்டதுதான் சொல்றேன், என்கிட்ட நல்ல வேலையா அது நடக்கல. ஆக இந்த மாதிரியான விஷயத்துல அவர் நீதிமன்றம் சொன்னது உண்மை. நீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் விமர்சிக்கலாம், உள்நோக்கம் கற்பிக்க கூடாது, அதுதான் உண்மை. நீங்க எப்ப ரெண்டு பேரும் மூணாவது ஆள்கிட்ட போயிட்டாங்களோ, நீதிமன்றம்ங்கிறது மூணாவது ஆள் தானே, எப்படி பார்த்தாலும் மூணாவது ஆள் தானே, முக்கோணத்துல ஒரு பகுதி தானே போயிட்டாங்களோ அதுல உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஆனா அந்த செட்டப்பை ரொம்ப அழகா பண்ணும் திகவும் திமுகவும். அவர் என்ன சொன்னாரு, அந்த வார்த்தை ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, நான் உடைப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அதனுடைய விமர்சனமே வேற.
உடைக்கப்படும்
உடைக்கப்படலாம்னு சொன்னது ஜோசியம். அல்லது இப்ப அரசியல்வாதி எல்லாம் பேசுவாங்க இல்லையா, இப்படி பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் தமிழக உணர்வாளர்கள் உங்களை என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நாங்க வந்து உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு டயலாக் விடுவாங்க. அப்படின்னா எடுத்தோம்னா கரெக்டா சிக்னல் தடால இருந்து அங்க இளைஞர்கள்லாம் இருக்காங்க நிறைய பேர், ஒரு 3 லட்சம் ரூபாய் கொடுத்தா வந்து தலையை வெட்டிட்டு கையில கொண்டு போய் பார்சலா கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு எல்லாம் சிக்னல் கொடுப்பாங்க. இது எல்லாம் அரசியல்ல சகஜம். ஆனால் அவர் பேசியதில் எந்த தவறும் இல்லை. அதை நீதிமன்றத்தில் எதிர்கொள்வதும் ரொம்ப நியாயமான ஒரு விஷயம். தண்டனை கொடுக்கப்பட்டதுங்கிறதுக்காக வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. பொன்முடி ஐயா மாதிரி வேற விதமா பண்ண முடியும். அந்த கேஸே இல்லாம பார்த்துட்டு டபக்குன்னு தப்பிச்சுட்டு வந்துட்டு நாளைக்கு பாரத ரத்னாலாம் கூட பொன்முடி கொடுத்துருவாங்க, தெரியாது எனக்கு. அந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலை நடக்கலாம். ஆனா இது அப்படி இல்லை, நேர்மையா களத்துல இறங்கி தான் சந்திச்சிருக்காரு. அந்த நீதிபதி சொன்னதும் நியாயமான விஷயம், அது பொதுவான கருத்து தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நேற்று நாடாளுமன்ற வளாகம் முன்பாக திருச்சி எம்பி சிவா அவர்கள், அப்புறம் காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்து இந்த அதானி விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. ஆனால் இங்கே தமிழகத்தில் திமுக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க, அங்கே டெல்லியில் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்கல்ல.
இல்ல, முதல்ல எதிர்கட்சிகள் அப்படின்னு நீங்க சேர்த்துறாதீங்க. ஏன்னா டிஎம்சி இதுல இருந்து விலகி தான் நிக்குது, சரத்பவார் இதுல இருந்து விலகி தான் நிக்கிறாரு. கெஜ்ரிவாலுக்கு பாராளுமன்றத்துல வேலையே இல்லை, ஒரு 7க்கு 7 தோத்து போயிட்டாரு. அதனால அவர் பாராளுமன்றத்தை சுத்தி தான் வரலாமே ஒழிய அங்க போய் கத்தியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப இந்த இந்தி கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு போராட்டத்தை டெய்லி அறிவிச்சு பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்க வேண்டும்னு ஒரு கேவலமான ஒரு முயற்சியை எடுக்கிறாங்க. கேவலமான முயற்சி எடுக்கிறாங்க. ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். இது அவங்க டாஸ்மாக்கு எதிராக பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு டாஸ்மாக் கடைக்கு எதிராகவும் போய் போராட்டத்தை டெய்லி நடத்தினாங்கன்னா இந்த நாடு உருப்படும். பட் ராகுல் காந்தியால அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஊழியர்கள் வந்து சாவடிச்சிருவாங்க. அதனால அவர் ஒன்றும் அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. அடிப்படை என்ன அப்படின்னா, பாராளுமன்றத்தை முடக்குவதன் மூலமாக நீங்க என்ன, உடனே சில நெறியாளர்கள்லாம் இங்க இருக்காங்க தமிழ்நாடு தொலைக்காட்சியில, பிஜேபி மட்டும் பண்ணலையா, அது எதிர்கட்சியா இருக்கும்போதுன்னு ஒரு அபத்தமான கேள்வியை கேட்பாங்க. பிஜேபி பண்ணதுங்கிறது காமன்வெல்த் ஊழல் வரல வரும்போது அதை பற்றி பண்ணாங்க, நியாயமாக எடுத்து வச்சு பண்ணாங்க. கமல்நாத் என்ன பண்ணாரு அந்த காமன்வெல்த்ல, அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் நண்பர் என்ன பண்ணாருங்கிறதெல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரியும். அப்பதான் ஸ்தம்பிக்க வச்சாங்க. 2G விஷயத்துல ஸ்தம்பிக்க வச்சாங்க. ஏன்னா அது உண்மையிலேயே சுப்ரீம் கோர்ட் வந்து நிறைய பேருடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணி ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துருச்சு. நீங்க ராஜா குற்றவாளியா இல்லையாங்கிற கேஸ் வேணா முதல்ல இல்லைன்னு போயிருக்கலாம், நாளைக்கு இருக்குன்னு வரப்போகுது, அது வேற விஷயம். ஆனால் அந்த கேஸினுடைய அடித்தளத்தில் அதுக்கு பாராளுமன்றத்தை பெரிய அளவுல பண்ணாங்க. அதே மாதிரி டெல்லியில ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பஸ்ல வந்து ராத்திரி 11-12 மணிக்கு ஒரு வன்கொடுமை நடந்த போது அதை வந்து விசாரிக்க வேண்டும், அதை வந்து மறைக்கக்கூடாதுங்கிறதுக்காக பாராளுமன்றத்துல பிஜேபி வந்து அந்த டைம்ல அதை பண்ணுச்சு.
பாலியல்
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி பிகாசஸ்ன்னு ஒரு விஷயம், அதுக்கப்புறம் ராகுல் காந்தி என்ன பண்ணாரு?
இவங்க கொண்டு வர பிரச்சனை எல்லாம் வெளிநாட்டு சார்ந்ததாகவே இருக்கு.
ஏன்னா சோரஸ் தானே அங்கிருந்து கொடுக்குறாரு. சோரஸ் இருக்காரு, சாம் பிரிட்டோடா இருக்காரு. இந்த பைடனுடைய இப்போ கிளம்பி போகுது இல்லையா, ஜனவரி மாசத்தோட மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துட்டு கிளம்பி போக போற அந்த கூட்டம் ஒண்ணு இருக்கு அமெரிக்கால. கமலா ஹாரிஸ் மாதிரியான மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் அதுல இருக்காங்க. இவங்க தான் செட் பண்றாங்க இந்தியாவிற்குள் ஜனநாயக, இந்தியான்னு இல்ல, உலகத்துல எங்கெல்லாம் ஜனநாயகம் வந்து வருதோ, எந்த நாடெல்லாம் வளருகிறதோ அதை எல்லாத்தையும் முடிக்கிற வேலையை அமெரிக்கா எப்பொழுதுமே பண்ணும். அமெரிக்கானா நீங்க ஒட்டுமொத்த அமெரிக்கான்னு நினைச்சுக்காதீங்க, இந்த கூட்டம் இது வந்து எப்போதுமே பண்ணும். அந்த மாதிரி தான் அவங்க வந்து ட்ரை பண்றாங்க. பாராளுமன்றத்துக்கு வெளியில நின்றுட்டு அதானியை பேசு அதானியை பேசுனா சரத்பவாரை சொல்ல சொல்லுங்க, உங்க கூட்டணி ஆள் தானே, சரத்பவாரை வந்து அதானியை பற்றி நீங்கள் பேச வேண்டும்னு சொல்ல சொல்லுங்க. அதானிங்கிறவர் ஒரு வணிகர், எனக்கு அவரை பத்தி என்ன கவலை? இப்போ ஒருத்தர் வயரை திருடினார் தமிழ்நாட்டுல, அந்த வயரை திருடினவருக்கு எதிராக நான் போராட்டம் நடத்தணும், நியாயமான ஒரு விஷயம் தானே. அவர் வயரை திருடினாரு, பிஎஸ்என்எலுக்கு நஷ்டம் ஏற்படுத்தினாரு.
ஆம்.
எங்க நடக்குது அது? அவர் ஒரு வணிகர். அவர் எம்பியா எம்எல்ஏவா இந்தி பேசி கீசி ஓட்டு வாங்கிடுவாரோ அதெல்லாம் பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு வணிகர். ஒரு வணிகர் செய்யற தவிர நீங்க நீதிமன்றத்துக்கு தான் கொண்டு போக முடியும், பாராளுமன்றத்துக்கு எப்படி கொண்டு வர முடியும்? சரி, அவங்க விசாரணைக்கே எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதானி விஷயத்துல கூப்பிடுறாங்க, 22ஆம் தேதி விசாரணைக்கு வரணும். அதானி வந்துட்டாரு. அவர்கிட்ட என்ன கேட்பாங்க? உண்மையில குற்றச்சாட்டு போட்டிருக்கு. யார் போட்டிருக்கா? அமெரிக்கால. என்ன குற்றச்சாட்டு? இரு, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது, கொடுத்துருக்காங்க, அது அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல நீ வந்து தண்டனை அனுபவி. யோ, எந்த ஆதாரத்தை வச்சு என்ன தண்டிக்கிறீங்க? ஆதாரம் எல்லாம் அடுத்த வருஷம் கொடுப்பாங்க. இதுக்கு மாதிரி வால்மாட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க, அப்புறம் ஊத்தி மூடிக்கிட்டாங்க அமெரிக்கால. அந்த மாதிரி உனக்கும் பண்ணுவாங்க. எதை வச்சு இன்னைக்கு நீங்க என்ன விசாரிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டா அடிபட்டு போயிடும். பாராளுமன்றத்துக்கு இந்த அவமானம் தேவையா? ஜேபிசியை வச்சுக்கிட்டு இந்த அவமானம் தேவையா? ஆராசா தெள்ள தெளிவாக முதலில் வருவருக்கு முதல் உரிமை அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொண்டு வந்து 3:45க்குள்ள யாரு டிராப்ட் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து 2G licence கிடைக்கும்னு சொல்லி கொடுக்கவும் செய்தார். இதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறு. அது 1,72,000 கோடியா மண்ணாங்கட்டியாங்கிறதெல்லாம் பத்தி அப்புறம் பேசிப்போம், அது முடிஞ்சு போன கதை. ஆனால் இது அவர் செய்த தவறு. அவர் நியாயப்படுத்திட்டு வெளில வரல, நியாயப்படுத்திட்டு வெளில வந்தார் இல்ல. அப்ப இவர் என்ன பண்ணுவாரு அதானி? சரி, அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? 5 அல்லது 6 மாநிலங்கள்ல அவர் லஞ்சம் கொடுத்திருக்காரு. அந்த 5 மாநிலங்களும் 6 மாநிலங்களும் பிஜேபி சாராதது. அப்ப அந்த முதலமைச்சர்களை பேச சொல்லுங்க, ஆந்திரால இருந்து பேச சொல்லுங்க, தமிழ்நாட்டில இருந்து செந்தில் பாலாஜி ஐயா அவர் பாவம் முதலே வந்து சொல்லிட்டாரு, இதெல்லாம் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க, நாம வெறும் பஸ் விஷயத்துல தான் இப்ப ஊழல் பண்ணோம், அதுக்கே 30,000 கோடி கரெக்டா வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சாராயம் கனிம வளம் மணல் இதெல்லாம் வர்ற வசூல் எல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் ஒழிய இந்த விஷயத்துக்குள்ள நான் வரலைங்கன்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஜம்மு அண்ட் காஷ்மீரை வேணா நீங்க மத்திய அரசு மேல பழி போடலாம், ஏன்னா அங்க இருக்கிறது வந்து அன்னைக்கு இருந்தது வந்து ஒரு கவர்னர். அப்போ எதை வைத்துக் கொண்டு நீங்க பேசுறீங்க? குற்றச்சாட்டு உண்மைன்னா இவங்க 6 பேரை நான் விசாரிக்கணும், இவங்க 6 பேர் அதை ஒத்துக்கொள்றாங்களா? அப்ப இப்ப திமுக இருந்தே போய் அங்க கூட்டத்தை நடத்துறாங்க, கேட்டா விசாரணை வைங்கிறாங்க. என்ன தைரியத்துல தெரியுமா சொல்றாங்க விசாரணை வையின்னு? விசாரணை அப்படிங்கிறது நடக்காதுங்கிற ஒரு தைரியத்துல வைக்கிறாங்க. விசாரணை நடக்காம போகாது. அங்க அவன் என்ன ஆதாரம் வச்சிருக்காங்கிறது நமக்கு தெரியணும். நம்ம கிட்ட இல்ல. டான்ஜெட்கோல இருந்து கூப்பிட்டு இவரு நம்ம அதானி வந்து திமுகவோட பேசினாருங்கிறதுக்கு நம்ம கிட்ட ஆதாரம் இல்லை. அமெரிக்கால ஆதாரம் வெளில வருதா, நான் உட்கார்ந்து விசாரிப்பேன். நீ அதுக்கு பாராளுமன்றத்தை நிறுத்திட்டீங்கன்னா நாட்டினுடைய விஷயங்கள் எல்லாம் பாராளுமன்றத்துல பேசணுமே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி, நீங்க இவ்வளவு கூச்சல் போடுறீங்க, குடைச்சல் பண்றீங்க, சந்தோஷம். அதனால மசோதாக்கள் நிக்குதா?
இல்லை, பாஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அதனால விவாதம் நிக்குதா? இல்ல, அது மாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு, கூடவே கத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த சில பாடல்கள் வரும்போது பின்னாடியே கோரஸ் வரும். இந்த பாரதி ராஜா படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோரஸ் மாதிரி இதுங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குது.
அது மாட்டுக்கு பாட்டு மாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு, சரணம் பல்லவின்னு நல்லா போயிட்டு இருக்கு, ஒரு குழப்பமும் இல்லை. நாட்டுக்கு இதனால நஷ்டம் இல்லை, இவங்களுக்கு இதனால ஏதாவது ஒரு பேரு கிடைக்கணும்னா நல்லா இருக்கட்டும். ஆனால் ஒரு விஷயத்துல இருந்து இவங்க புரிஞ்சுக்கணும், அது ஐந்து மாநில தேர்தல்னு 2023 நடந்ததுல ஒரு தேர்தல் ஒரு மாநிலத்துல வெற்றி பெற்றாங்க. அதற்கு பிறகு இப்ப வரைக்கும் 4 மாநில தேர்தல் நடந்திருக்கு, 2 வெற்றி பெற்றிருக்காங்க, 2 ஊத்திருக்காங்க. ஜார்க்கண்ட் வெற்றி பெற்றதுக்கும் காங்கிரஸுக்கும் சம்பந்தமே இல்லை, இந்தி கூட்டணிக்கு சம்பந்தமே இல்லை. ஏன்னா அங்க கூட்டணி ஆட்சியே நடக்கல. அதே மாதிரி இப்ப இதுல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து கூட்டணி ஆட்சி ஒண்ணும் நடக்கல, ஓமர் அப்துல்லாவுடைய ஆட்சி மட்டும்தான் அங்க நடக்குது. சோ அதுக்கும் இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனால் மகாராஷ்டிரால கூட்டணியாக வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. ஹரியானால அதே மாதிரியே கூட்டணியாக நின்று எப்போதுமே அந்த இடத்துல கொண்டு வருவாங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும், அங்க நல்லது நடக்க போகுது. சோ தோத்து கொண்டே வருகிறோங்கிறது தெரியாம ராகுல் காந்தி தப்பு பண்றாரு. பாராளுமன்றத்தை முடக்கினா அது பெரிய சாதனைன்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இந்த காலேஜில எல்லாம் ரவுடிசம் பண்ணுவான்ல, ஸ்ட்ரைக்கு வர வச்சுட்டேன், உள்ள ஒரு லெக்சரர் உள்ள போல தெரியுமா அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க பாருங்க. அந்த மாதிரியான சரியான வார்த்தையை பயன்படுத்தணும்னா அவங்கள நான் ரவுடின்னு சொல்றதை விட புறம்போக்குகள்னு சொல்லுவேன். அந்த வேலையை தான் இன்னைக்கு இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.